சனி, ராகு, கேது, செவ்வாய்க்கான பரிகார ஸ்தலம். எல்லா இடங்கள்லையும் வந்து பொதுவாக மலைகளில் இருக்கும். குன்றின் மேல் குமரன் இருப்பார்னு எல்லா இடங்களும் மலைகளில் இருக்கும். அதே போல் வந்து செய்குன்று, அதாவது வந்து நம்ம சுவாமி மலை மாதிரி அளவான செய்குன்றில் இருக்கும், கடலோரங்களில் இருக்கும். இங்கே எல்லா இடத்துலையும் இது இல்லாமல் வித்தியாசமாக பூமிக்கும் கீழே பாதாளத்தில் இருக்கார். காரணம் என்னென்னா, பாதாளம் வந்து ராகுவை குறிக்கக்கூடியது. இந்த காலகட்டத்தில் வந்து அந்த ராகுவை குறிக்கக்கூடிய இடத்துல இந்த பாதாளத்தில் வச்சுட்டு இருக்காங்க. வணக்கம், வைத்தியர் ரவிச்சந்திரன், மருதமலை ஹெர்பல்ஸோட உரிமையாளர். இந்த கோயில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 600 வருடங்கள் பழமையான கோயிலுங்க. ஆனால் வந்து அது இப்போ வந்து அவங்க குடும்பத்தார் மட்டும் வைத்து வழிபட்டு கொண்டு இருந்த ஒரு இது இப்போ வந்து 5 ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்து அதை எடுத்து கும்பாபிஷேகம் பண்ணி பிரதிஷ்டை பண்ணி இது பண்ணி அது அவங்களோட பாரம்பரியமாக இருந்தது. கிட்டத்தட்ட ஒரு 7 தலைமுறையாக வந்து அவங்க வழிபாட்டில் இருந்து வந்தது. இது சேதுபதி மன்னர் வகையாராவில் வந்த கந்தமாறன் என்பவரோட வம்சாவளி தான் அந்தந்த கோயிலோட வந்து இப்போ அறிவழகன் ஐயா வந்து இப்போ எடுத்து இதை நிர்மாணம் பண்ணியிருக்காரு. இதுக்கு முன்னாடி அவங்க குடும்பத்தார் மட்டும் வழிபட்டது. இந்த தோட்டத்தில் வந்து இது பண்ணிட்டு பழமை வாய்ந்த இதுகளை வந்து அவங்களோட காலகட்டத்தை அது எடுத்து இப்போ பிரதிஷ்டை பண்ணி இப்போ 5 ஆண்டு 6 வருஷம் கிட்டத்தட்ட சிறப்பான முறையில் வந்து வெளியில் இது பண்ணிருக்காங்க. இது வந்து சனி, ராகு, கேது, செவ்வாய்க்கான பரிகார ஸ்தலம். எல்லா இடங்கள்லையும் வந்து பொதுவாக மலைகளில் இருக்கும். குன்றின் மேல் குமரன் இருப்பார்னு எல்லா இடங்களும் மலைகளில் இருக்கும். அதே போல் வந்து செய்குன்று, அதாவது வந்து நம்ம சுவாமி மலை மாதிரி அளவான செய்குன்றில் இருக்கும், கடலோரங்களில் இருக்கும். இங்கே எல்லா இடத்துலையும் இது இல்லாமல் வித்தியாசமாக பூமிக்கும் கீழே பாதாளத்தில் இருக்கார். காரணம் என்னென்னா, பாதாளம் வந்து ராகுவை குறிக்கக்கூடியது. இந்த காலகட்டத்தில் வந்து அந்த ராகுவை குறிக்கக்கூடிய இடத்துல இந்த பாதாளத்தில் வச்சுட்டு இருக்காங்க. கருப்பண்ண சுவாமி வந்து சனி பகவானை குறிக்கக்கூடிய அம்சத்தில் அவர் இருக்கார். முருகன் வந்து செவ்வாய்க்கு அதிபதி, சரிங்களா? அதனால சனி, ராகு, கேது, செவ்வாய்க்கான பரிகார ஸ்தலமாக இருக்கு. அதே போல் இங்கே இருக்கிற கிட்டத்தட்ட ஒரு 13 வருஷம் 14 வருஷம் மழை இல்லாமல் இருந்தது. இங்கே இருக்கக்கூடிய ஜலகண்டேஸ்வரர் பிரதிஷ்டை பண்ண பின்னாடி, அது இந்த கும்பாபிஷேகத்துக்கு முன்னாடி பரவாயில்ல வந்து மழை குறைவில்லை இந்த முறை. அதே போல் எல்லாம் வந்து வெளியிலேருந்து வெளி மாநிலங்கள் வந்து வெளியிலேருந்து நிறையா வர ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாம் வந்து சேனல் மூலம் கேள்விப்பட்டு இது பண்ணால் வெளியிலேருந்து தெரிஞ்சவங்க நிறையா வந்து இது பண்ணிட்டு வழிபாடு பண்ணிட்டு நல்லா இருக்குன்னு அடுத்தடுத்து வர்றாங்க. இந்த கோயிலோட வந்து பரிகார பொருளாக வந்து வந்து கருங்காலி என்பது இந்த சிறப்பு. அதுவும் வந்து கருப்பு வந்து சனிக்கு உகந்தது அப்படின்றனால அதை பரிகார பொருளாக வச்சு கருங்காலி மலையை வச்சு இங்கே வழிபாடு பண்ணிட்டு இருக்கோம். ஆரம்ப காலகட்டத்தில் வந்து வந்து நம்ம பூர்வீகமாக வந்து தமிழர்களோட மரபு வழி வழிபாட்டு முறையில் வந்து கருங்காலி வந்து மிக தொடர்பு தொட்டு ஒரு முக்கியமான பொருளாக இருந்தது.
முக்கிய பங்கு
உலக்கையாகவும் வளைதடியே அந்த மாதிரி வந்து போர்க்கருவிகளாகவும் இருந்தது. கோயில் கலசங்கள்லாம் வந்து இது பண்ணது. அது அதோட ஈர்ப்பு சக்தி, ஒரு ஆகர்ஷண சக்தி வந்து வந்து அந்த அதோட மின்னாற்றல் வந்து இடியோ மின்னலோ தாங்கக்கூடியனால தான் கோபுர கலசத்தில் வச்சுருந்தாங்க. அதே போல் அந்த அந்த இன்றைக்கும் வந்து நம்மளோட கிராமங்களில் சடங்குகள் நடத்துகிறாங்கன்னா குழந்தைகளுக்கோ மற்றதுகளுக்கோ விசேஷங்கள் ஏதாவது பூ பெய்யுதுன்னா வந்து நடத்தக்கூடிய சடங்குகளை பார்த்தீங்கன்னா உலக்கை கண்டிப்பாக இடம்பெறும்.
கண்டிப்பா.
இறப்பு சடங்குகள்லாம் என்ன பண்ணும், திருமண சடங்குகள்லாம் வந்து உலக்கை வந்து ஒரு விஷயம்.
வணக்கம்.
அந்த காரணம் என்னென்னா உலக்கை வந்து அன்னைக்கு வந்து இது பண்ணது வந்து கருங்காலியில் செய்யப்பட்டது. அது அதோட தொன்மையாக வந்து அப்படியே இன்னைக்கு காலம் மாறி போச்சு, எவ்வளோ நவீன காலங்கள் வந்தாலும் கூட அதோட தொடர்ச்சியாக அதோட பரிணாமமாக வந்து தான் இந்த கருங்காலி மலை வந்து இங்கே வச்சு வழிபாடு பண்ணி இது பண்ணும்போது சிறப்பு அப்படின்றது தான்.
ரொம்ப சிறப்பு. இது பாதாள முருகன் அப்ப இருந்தே பாதாளத்துல இருக்கா இல்ல இப்ப?
இல்லை, அவங்க மறைபொருளாக வச்சு கீழே வச்சு அண்டர் கிரவுண்டில் வச்சு வழிபட்டதுனால தான் அது பாதாள செம்பு.
சிறப்பு, சிறப்பு.
அவங்க குடும்பத்தார் மட்டும் இது பண்ணது. ஐயாவோட காலகட்டத்தில் அது வந்து வெளியில் வச்சு எடுத்து இது பண்ணார்.
சரி.
இன்னும் ஒரு 7 தலைமுறைக்கு பின்னாடி.
சரி.
அதான் இதோட சிறப்பு.
சரி. வேற ஏதாவது முக்கியமான தகவல்?
இங்கே வந்து கருங்காலி மலை, அதே போல் விபூதி வந்து கொஞ்சம் மூலிகை விபூதி வந்து இங்கே சிறப்பு.
சிறப்புங்க.
எல்லா இடத்துலையும் இல்லாமல் இங்கே சிறப்பு. அது ஒரு முக்கியமான மூலிகைகள்லாம் இது பண்ணிட்டு கொஞ்சம் நெத்தியில் வச்சா அந்த ஒரு ஃபீல் இருக்கும், ஒரு ஆகர்ஷமான ஃபீல் இருக்கும்.
ஓகே.
அது இங்கே சிறப்பு. அதே போல் இங்கே வந்து கோயிலுக்கு வரக்கூடியவங்களுக்கு தட்சணையும் முதல்லாம் இது பண்ணாங்க, அதெல்லாம் இது பண்ண தட்சணை கிடையாது.
சரி. சரி.
உங்களுக்கு அர்ச்சனைக்கான காசு கட்டணமோ எதுவுமே கிடையாது. கார் பார்க்கிங்கோ மற்றது எந்த விஷயத்துக்கும் இதுக்கு எந்த ஒரு விஷயத்துக்கும் வந்து கட்டணம் கிடையாது.
சரி.
அதே போல் பொது தரிசனம் தான் அனைவருக்கும்.
சரி.
90% பொது தரிசனமாக தான் இருக்கும். அதுக்கு அது எதுவும் கட்டணம் கிடையாது. சிறப்பு சலுகைகளை யாருக்கும் இல்லை. கருங்காலி மாலை வந்து அவங்களுக்கு ஊனமுற்றோருக்கு வந்து அவங்க வந்து ஃப்ரீயாக தான் இது பண்ணுவாங்க.
சரி.
அவங்களுக்கு வந்து அவங்களோட இது கர்மா தீரணும் அப்படின்னு இது பண்ணுவாங்க.
சரி.
அதே போல் தினசரி வந்து மதியம் அன்னதானம் உண்டு, இப்போ வந்து அன்னதானம்.
சரி.
அதே போல் இப்போ வெள்ள நிவாரண நிதி, புயல் நிவாரண நிதி எதுவாக இருந்தாலும் வந்து கோயில் சார்பாக நிறைய வந்து அவங்க கொடுத்தாங்க.
ம்.
கல்விக்கூடங்களுக்கு போன்ற வசதிகளை வந்து இது பண்ணியிருக்காங்க. இது வந்து இப்போ வந்து நூலகம் வந்து இப்போ அமைச்சிட்டு இருக்காங்க.
சிறப்புங்க.
மாணவர்கள் போட்டித் தேர்வுக்கு இது பண்ணுறதுக்காக, எக்ஸாமுக்கு படிக்கிறதுக்காக இது. அதே போல் வந்து காவல்துறை மற்றதுகள்லாம் வந்து இது பண்ணுறதுக்காக ஜிம் இங்கே இப்போ எல்லாம் இந்த நிர்மாணம் பண்ணிக்கிட்டு இருக்கு, வேலை நடந்துக்கிட்டு இருக்கு.
சிறப்புங்க.
எல்லா வேலையும் நடந்துகிட்டு இருக்குங்க.
சிறப்பு, ரொம்ப சிறப்புங்க. ரொம்ப நன்றி.
விழா
விழாக்கள் என்ன முக்கியமான விழாக்கள்லாம் எப்ப?
நீங்கள்
திருவிழா.
உங்களுக்கு அமாவாசை, பௌர்ணமி, சஷ்டி, வெள்ளி, செவ்வாய் சிறப்பு.
ஆ. ஆ.
பிரதோஷம் எல்லா நாளும் சிறப்பாக இருக்கும்.
இல்ல மாசத்துல ஒரு திருவிழா, வருஷத்துக்கு ஒரு திருவிழா மாதிரி வருமா? அது மாதிரி
வைகாசி விசாகம் இங்கே இப்போ வைகாசி விசாகம், பங்குனி உத்திரம், தைப்பூசம்.
சிறப்பா இருக்கும்.
இன்னும் இப்போ தான் ஒரு 4-5 வருஷம் தான் நான் இன்னும் மேல் தான் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இது பண்ணேன். ஆனால் அந்த நாளில் கூட்டமும் நல்லா சிறப்பான அதிசய ஆராதனை தான். பொதுவாக முருகனுக்கு வந்த நாள் எல்லாமே வந்து இங்கே சிறப்பாக தான்.
ஓகே.
நீங்க கேளுங்க கேளுங்க.
நிறைய பேருக்கு நான் தெரியாம இருந்த கோயில் அவன் வெளியில. சரியா?
ஓரளவுக்கு வேற வெளி மாநிலங்கள் தான் வராங்க. தெலுங்கானா, ஆந்திரா, இந்த நார்த்ல இருந்து நிறையா வர்றாங்க.
சரி.
ஃபாரின்ல இருந்தெல்லாம் வர்றாங்க. அது அவங்க கேள்விப்பட்டவங்க வெளியில இருந்தா நிறைய பக்தர்கள்லாம் மலேசியா, சிங்கப்பூர், இலங்கை, அந்தமான் அங்கே வெளியில நிறைய வர்றாங்க. அதாவது லாங்குவேஜ் அப்புறம் எப்பயோ வந்து பார்க்குறாங்க, ஏன் சேனலில் பார்க்குறாங்க, இது பண்ணுறாங்க, ஏதாவது வந்து ஃபேஸ்புக்லேயே அல்லது இதில் பார்த்துட்டாங்கன்னா நிறையா வர்றாங்க.
சரி. ரொம்ப நன்றிங்க.
அதே போல் இது சக்திக்கான அம்சம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இடது காலை வந்து முன்னிறுத்தி சங்கிலிக்க இருக்கும்.
ம்.
அதே போல் இடது கையில் வேலை வச்சு முருகரும் அங்கே இது பண்ணியிருப்பாங்க.
சிறப்பு. ஒரு நிமிஷம்.